பாக்கியத்தை கொடுத்திருக்காரு. வைகுண்ட மாதிரி இந்த இடத்த அலங்காரம் பண்ணி நம்ம எல்லாரும் நிக்க வச்சு அவர் ஆராதனையை ஏத்துக்கிறார் சந்தோஷமா. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு பூஜை பண்ணி ஆராதனை பண்ண போறோம். தயவு செய்து பேசாம அமைதியா வேண்டிக்கோங்கம்மா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோர் விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதృశம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிர்த்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோர் விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோர் லக்ஷ்மி பிரச்சோதயாத். அஸ்மாத் பிம்பாத் ஸ்வரூப அலர்மேல் மங்கா சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிம் தியாயாமி. பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி ஆவாகயாமி. சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. பெருமாளுக்கு துவாதச நாமம்னு ஒரு நாமம் இருக்கு. அதுலயும் 16 நாமம் ரொம்ப பிரீத்தம் அவருக்கு. ஒவ்வொரு நாமத்தை அடியேன் சொல்றேன், காதுல வாங்கி எல்லாரும் சேர்ந்த மாதிரி சொல்லுங்க. ஓம் கேசவாய நமக.
ஓம் கேசவாய நமः.
ஓம் நாராயணாய நமக.
ஓம் நாராயணாய நமः.
ஓம் மாதவாய நமக.
ஓம் மாதவாய நமः.
ஓம் கோவிந்தாய நமக.
ஓம் கோவிந்தாய நமः.
ஓம் விஷ்ணவே நமக.
ஓம் விஷ்ணவே நமः.
ஓம் மதுசூதனாய நமக.
ஓம் மதுசூதனாய நமः.
ஓம் திரிவிக்ரமாய நமக.
ஓம் திரிவிக்ரமாய நமः.
ஓம் வாமனாய நமக.
ஓம் வாமனாய நமः.
ஓம் ஸ்ரீதராய நமக.
ஓம் ஸ்ரீதராய நமः.
ஓம் ருஷிகேஷாய நமக.
ஓம் ரிஷிகேஷாய நமः.
ஓம் பத்மநாபாய நமக.
ஓம்
ஓம் தாமோதராய நமக. ஓம் சங்கர்ஷ்ணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் பிரத்யும்னாய நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் புருஷோத்தமாய நமக.
ஓம் அதோக்ஷதாய நமக. ஓம் நாரசிம்மாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. நானாவித பரிமள மந்திர புஷ்ப அர்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. அப்படியே சொல்லுங்க மாம். அகல்யா, திரௌபதி, சீதா, தாரா, மண்டோதரி, பஞ்சகன்யா ஸ்மரே நித்யம் மகாபாப நாசம். நம்ம சொன்ன ஸ்லோகம் அகல்யா, திரௌபதி, சீதா, தாரா, மண்டோதரி, இந்த 5 கன்னிகை பெயரை யார் வாயில வருதோ எப்பேற்பட்ட பாபமா இருந்தாலும் அவ பண்ண பாபம் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அப்படிப்பட்ட புண்ணியமான பேர் அந்த 5 கன்னிகை. சாட்சாத் அந்த சீதாலாம் யாரு? பூமாதேவியோட புத்திரி. திரௌபதி தெரியும் எல்லாமே கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரௌபதி யாருன்னு? பஞ்ச பாண்டவர்களுக்கு மனைவியா இருப்பா திரௌபதி. திரௌபதி எப்படி பிறந்தா அப்படின்னா, யாரோட கர்ப்பத்துல இருந்து திரௌபதி பிறக்கலையாம், அக்னியில இருந்து தான் திரௌபதி வந்தாலாம். அப்படிப்பட்ட திரௌபதி பெரிய ராஜ சபையில துணில் உரிப்பாங்க, பார்த்துருப்பீங்க, வஸ்திரம் பறிப்பாங்க. துச்சாதனன் என்ன பண்ணுவான்? வஸ்திரத்தை பறிப்பான், யாராலையும் தடுக்க முடியாது. திரௌபதி என்னால கொஞ்ச நேரம் என்ன பண்ணுவாளாம், கையை வச்சுட்டு அப்படியே மறைச்சு நிற்பாள், என்ன பண்றதுன்னு தெரியாது. கிருஷ்ணர் வேடிக்கை பார்ப்பானா. அப்போ ஓ இந்த பூமியில உன்னால உன்னை காப்பாத்திக்க முடியுமா அப்படின்னு வேடிக்கை பார்ப்பானா. வஸ்திரம் முடிய போது சங்கடப்பட போறேன்னு திரௌபதி என்ன தெரியுமா பண்ணுவாளாம், ரெண்டு கைய தூக்கி வாசுதேவா கோவிந்தான்னு கத்துவாளாம். அடுத்த க்ஷணமே கிருஷ்ணர் தான் கையில இருந்த கட்டை அவுத்து வஸ்திரம் திறக்குமா. எனக்கு எல்லாம் தெரியும், I know everything அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா பகவான் வேடிக்கை பார்ப்பானா. நமக்கு பகவானே என்னால முடியல, நீ தான் நடத்தி தரணும், அவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சோன்னா பகவான் நம்மளை அத்தனை காப்பாத்துவானா. ஒரு வண்ணாத்தி என்ன பண்றான், துணி துவைக்கிறவன் என்ன பண்றான், ஒரு கரை ஓரமா நின்று துணி துவைச்சிட்டு இருக்கான். கையில துணி துவைக்கிறான், வாயில என்ன தெரியுமா பண்றான், நாராயண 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 நாம சொல்லிட்டே இருக்கானா. பெருமாள் வைகுண்டத்துல இருந்து அப்படியே படுத்துட்டே அந்த நாமத்தை கேட்டுட்டு இருக்காரா. தன் பக்தன் என்னவா என்ன துதிக்கிறான். அந்த பக்கம் போற ஒருத்தர் என்ன பண்ணா, அந்த மண்ணாத்தி மேல ஒரு கள்ளத்துக்கு அடிச்சுட்டான். வந்தது பெருமாளுக்கு கோபம். தாயார் உட்கார்ந்து இருக்கான், எழுந்து ஆவேசமா போனாராம். வைகுண்டத்துல புறப்பாடு பண்ணாராம். தாயார் பதறி போயிட்டாராம். என்ன சுவாமி அப்படின்னு பதறி போயிட்டாராம். அது கிளம்புன வேகத்தை திருப்பி பெருமாள் வந்து வைகுண்டத்துக்கு வந்துட்டாராம். அப்போ தாயார் கேட்கிற, எதுக்காக போனீங்க, எதுக்காக வந்தீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. அப்போ பெருமாள் சொல்றாராம், என் பக்தனை ஒருத்தன் இம்சை பண்ணா அவனுக்காக நான் போனேன், அப்படியே திருப்பி வந்தீங்க, அவன் அதுக்குள்ள அவனை அடிக்கிறதுக்கு கட்டையை தூக்கி போயிட்டான், எனக்கு என்ன வேலை இருக்கு? அவன் அமைதியா இருந்ததுனால பெருமாள் வந்திருப்பாராம். நம்மளை யாரா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு நம்ம கோவம் வந்துடும். என்ன எப்படி நீ சொல்லலாம், என்ன சொல்றது உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு நமக்கு அகங்காரம் வந்துடும். அந்த நேரத்துல பகவான் இருக்கான் பெருமாள். ஏன்னா நல்லது பண்ண எல்லாருமே ஒத்துழைக்க மாட்டாராம். இந்த மாதிரி பூஜை பண்ணணும், புனஸ்காரம் பண்ணணும், இடம் வேணும், எல்லாம் ஏதாவது ஒரு இடையூறு கொடுத்துட்டே இருப்பாளாம். அந்த நேரம் நம்ம அவ கிட்ட கோவப்படாம பகவான் நீதான் நடத்தி தரணும், அவ கிட்ட நம்ம சரணாகதி பண்ணோம்னா நிச்சயம் எதுக்குமே இந்த பூலோகத்துல நம்ம பயப்படவே வேண்டாமா. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் ஆராதனை முதல் சனிக்கிழமை இன்னைக்கு சங்கடகால சதுர்த்தி ஸ்திரவாரம். எல்லாருமே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பெருமாள்கிட்ட வேண்டிக்கோங்கம்மா. சங்கு.